குட்டீஸ், உங்களுக்கு நடுவில் வந்து விலங்குகளும் விலங்குகளோட வீடும் இருக்குது, சரியா? மிஸ் வந்து இப்போ யாரை கூப்பிட்றேனோ அவங்க வந்து அதோட விலங்குகளும் விலங்குகளோட வீடும் மேட்ச் பண்ணி வைக்கணும், ஓகேவா? வைக்கலாமா? சமுத்ராஸ்ரீ வாங்க. சமுத்ராஸ்ரீ ரெடி, எடுங்க. விலங்கு எடுத்து அதோட வீடு வைங்க. அது என்ன விலங்கு?
குதிரை.
குதிரை. அது குதிரையோட வீடா? Very good. அடுத்தது எடுத்து வைங்க. அது என்ன விலங்கு?
நாய்.
நாய். அது நாயோட வீடா? Very good. அடுத்தது எடுத்து வைங்க. அது என்ன விலங்கு?
பசு.
பசு. பசுவோட விலங்கு வீடா? Very good. அடுத்தது எடுங்க.
சிலந்தி.
சிலந்தி. அது என்னது? சிலந்தி வலை.
சிலந்தி வலை.
ம், அடுத்தது வைங்க. அது என்னது?
புறா.
புறா. புறாவோட வீடு. ம், அடுத்தது எடுத்து வைங்க. அது என்ன விலங்கு?
முயல். முயல் ஒரு வீடு.
ம், அடுத்தது வைங்க. அது என்ன?
சிங்கம்.
சிங்க சிங்கத்தோட குகை.
சிங்கோட வீடு.
Very good. எல்லாம் கரெக்டாக வச்சுட்டிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன வச்சுருக்கீங்க?
குதிரை. குதிரை வீடு.
அடுத்தது?
நாயோ நாயோட வீடு.
அடுத்து?
பசுவோட வீடு.
அடுத்து?
சிலந்தியோட வீடு.
அடுத்து?
புறாவோட வீடு.
அடுத்து?
முயலோட வீடு.
அடுத்து?
சிங்கோட வீடு.
சிங்கம் வீடு. Very good, very good. Samudrasri கரெக்டாக விலங்குகளும் அதோட வீடும் கரெக்டாக எடுத்து மேட்ச் பண்ணி வச்சுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சமுத்ராஸ்ரீக்கு.